FTP viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மோட நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் social worker pastor Martin Clancy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா நீங்க வந்து அரசியல் வந்து தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. உங்களுடைய அனுபவங்கள்ல எத்தனையோ இருந்தாலுமே கூட நான் இப்போ பொதுவா பேச நினைக்கிறது வந்து விஜய் அவர்களை பத்தி. இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகாக விஜய் அவர்களை பத்தி தான் தொடர்ந்து சோசியல் மீடியா பேசிட்டு வராங்க.
ஓகே. ஆமாம்,
இப்போ சோசியல் மீடியால வரக்கூடிய இந்த சம்பவங்கள் வந்து ஏதேனும் வந்து அவர் தலைவராகிறதுக்கு ஏதாவது தடையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தடையா இருக்கும் அப்படின்றது வந்து கிடையாது. ஆக்சுவலாக தடைகள் வந்து இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த நேரத்துக்கு பாதிக்கப்பட்டவங்க அவர் பேரில் போலீஸில் கம்ப்ளைண்ட்டோ இல்லை கோர்ட்டில் கேஸோ போட்டிருக்கணும்.
ம் ம்
போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட்ல இல்லை, கோர்ட்லேயும் எந்த கேஸும் யாரும் போடல. அந்த விஷயத்தில் வந்து அரசாங்கமோ அல்லது அரசாங்கம் சார்ந்த கோர்ட்டோ அவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு.
ம்
இதனுடைய அடையாளம் முதல் வெளிப்பாடுன்றது பார்த்தீங்கன்னாக்கா, பாதிக்கப்பட்டவங்க சைட்ல இருந்தே எந்த ஒரு தடையும் இல்லை, எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அப்படின்னாக்கா மக்கள் மத்தியில ஒரு பெரிய மாற்றம் ஒன்று உருவாகி கொண்டு இருக்கிறது.
ம்
அதனால அரசியல்வாதிகள் வந்து அரசியலுக்காக பேசலாம். ஆக்சுவலாக சில சமூக ஊடகங்கள் அவருடைய விளம்பரத்திற்காக அவரை எதிர்ப்பு தெரிவித்து பேசலாம். எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால 2026 எலெக்ஷன்ல அவருக்கு பாதிப்புகளை கொண்டு வரோன்றது நிச்சயமா கிடையவே கிடையாது.
அப்படி பார்க்கும்போது இந்த கரூர் சம்பவத்துல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே விஜய்க்கு ஃபேவரா இருக்கிற மாதிரி இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே விஜய்க்கு ஃபேவரா அவங்களே வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு லீடரா எவால்வ் ஆயிட்டாரா விஜய்?
கண்டிப்பாக அடையாளம் காமிச்சிருக்காங்க. ஏன்னா நான் ஒரு சிம்பிளாக ரெண்டு விஷயம் சொல்கிறேன்.
ம் ம்
கரூர் சம்பவம் நடந்த பிறகு கரூர்லேருந்து திருச்சிக்கு சாலை மார்க்கமாக தான் ஒரு ஏர்போர்ட் வந்தாகணும்.
ம்
திருச்சி ஏர்போர்ட்டுக்கு சாலை மார்க்கமாக அவருக்கு வந்து ஃபுல் செக்யூரிட்டி கொடுத்து ரோடு வந்து பர்ஃபெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம் ம்
எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாரு.
ம் ம்
ஏர்போர்ட்ல இருந்து ஆகாயத்தின் வழியாக சென்னைக்கு வந்தாகணும் இல்லைங்களா? அந்த ஃப்ளைட் வந்து போகிறதுக்கு ரூட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போட்டு தரணும். இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அங்கே இந்த ஃப்ளைட் போகிறதுக்கான ரூட் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் தரணும்.
நிச்சயமா.
அவங்களும் கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
சென்னை ஏர்போர்ட்ல இருந்து நீலாங்கரைக்கு போகிறதுக்கு அதுக்கும் ரூட்டு போட்டு அவரை சேஃப்டியாக கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னாக்கா, ஸ்டேட் கவர்மெண்ட் லீடர்ஸும் சென்ட்ரல் கவர்மெண்ட் லீடர்ஸும் அவரை ஒரு தலைவராய் ஏற்றுக்கொண்டதினால், அங்கீகரித்ததினால் இந்த ரெண்டு மார்க்கத்திலையும் ரெண்டு வழியிலையும் அவருக்கு வந்து ஆயத்தப்படுத்தி ப்ரீ பிளான் பண்ணி சேஃபாக கொண்டு போகிறாங்கன்னாக்கா they are respecting to Vijay இல்லையா?
ம் ம் நிச்சயமா.
அது வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும் ஆக்சுவலாக.
இந்த கரூர் துயர சம்பவம் களத்துல இருந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எப்படி பாக்குறாங்க?
இல்லை, அவங்க இன்னும் நிறைய பேர் பொதுமக்கள் கொஞ்சம் பேட்டி கொடுக்குறாங்க இடையிடையே.
ம்
Vijay தான் வந்து வரணும், நாங்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
ம். ம்.
பாதிக்கப்பட்ட குடும்பங்களிலே இருந்து சில பெரியவங்க, பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் கூட, சகோதரனை இழந்தவர்கள், சகோதரியை இழந்தவர்கள், அவர்கள் கூட நாங்கள் ஓட்டு போட்டால் விஜய்க்கு தான் போடுவோம், அவர் வர வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ம்.
மனமாற சொல்கிறாங்க, மனமாற வாழ்த்துறாங்க. இது நம்ம வந்து காது குளிர நம்ம வந்து தொலைக்காட்சியில் நம்ம கேட்குறோம். ஆக்சுவலாக
நீங்க தொடர்ந்து கிறிஸ்தவத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் பேசுறீங்க. எங்கேயா இருந்தாலும் எந்த மதமா இருந்தாலும் என்ன சொல்லுது, பாதிக்கப்பட்ட மக்களோட நிக்கணும், விளிம்பு நிலையில கஷ்டப்பட மக்களுடைய அந்த நேரத்துல நிக்கணும் அப்படியே தானே சொல்லிட்டு இருக்கு. ஆனா அதை தவற விட்டு விட்டார் விஜய் அவர்கள்.
ஒரு நல்ல குவாலிட்டி லீடர் அப்படின்றது வந்து எந்த நாட்டில் இருக்காங்களோ அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் காலத்திற்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப இல்லையா, இந்த கால நேரங்கள் சூழ்நிலையை வந்து அரசாங்கம் வந்து பார்த்து கொண்டு இருக்குது.
ம். ம். ம்.
இவர் தலைவராக இருக்கிறதுனால அவருடைய ஆலோசகர்கள் இல்லையா, அவரை சுற்றி இருக்கின்ற நல்ல சட்ட நிபுணர்கள் அவருக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. இவர் வெளியே போகணும் அப்படின்னாக்கா அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் அவரால் வெளியே போக முடியாது.
ம்.
அது சென்னை பட்டணமாக இருக்கட்டும் இல்லை கரூராக இருக்கட்டும், அது பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போகிறதுக்கு அரசாங்கம் இவருக்கு அனுமதி கொடுத்தாதான் அவர் ரோட்டில் போக முடியும் இல்லைங்களா? அரசாங்கம் வந்து பொதுமக்களுடைய நலனை கருதி அந்த சட்டத்தை மதிக்க வேண்டும், சட்டத்தை மீறி யாரும் செயல்படக்கூடாது என்பதுதான் பொதுவாக இருக்கிற எல்லா தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இருக்கின்ற ஒரு பொதுவான ஒரு சட்டம்.
ம்.
அதை அவர் பின்பற்றி தானே ஆகணும்.
ம். நிச்சயமா.
இப்போ ஒரு அரசு, இந்த டிராஃபிக் போலீஸ், அந்த சிட்டி போலீஸ், இவங்கெல்லாம் வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணி இவர் இந்த நாளில் வரலாம், எந்த ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு சொன்னாதான், பர்மிஷன் கொடுத்தாதான் அவர் அந்த கரூருக்கு போக முடியும்.
ம்.
நீங்கள் கேட்ட கேள்விப்படி பொதுமக்களோடு கூட சேர்ந்து வாழணும், ஏழை மக்களோடு கூட சேர்ந்து வாழணும், பாதிக்கப்பட்ட மக்களோடு கூட சேர்ந்து வாழணும் அப்படின்றது வந்து நல்ல கருத்து.
ம்.
ஆனால் அதை வந்து உடனே செயல்படுத்த முடியாது.
ம்.
சூழல்கள், ஒரு சும்மா சாதாரண கூட்டத்துக்கு ரோட்டில் போனாலே என்ன ஆகும்?
ம்.
உதாரணத்திற்கு ஜெயலலிதா மேடம் சிஎம்மாக இருக்கும் பொழுது ரஜினி சார் மவுண்ட் ரோட்டில் ஏதோ ஒரு வேலையாக வந்தார்.
ம்.
அப்போது ரஜினி சார் இந்த ரூட்டில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஏன்னா சிஎம் போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரோடை பிளாக் பண்ணாங்க. உடனே ரஜினி சார் என்ன பண்ணிட்டாரு, ரோட்டில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. பொதுமக்கள்லாம் ரஜினி ரோட்டில் நடக்கிறத பார்த்து திரண்டு ஓவர் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. அப்போது ஜெயலலிதா மேடத்தால் அந்த குறிப்பிட்ட வழியில் போக முடியல.
ம்.
என்ன நடக்குதுனாக்கா ரஜினி இறங்கி ரோட்டில் நடந்து போகிறாரு அப்படின்னு உடனே அவரை விட்டுருங்க, அவரை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போது ஒரு புரோட்டோக்கால் போடுறாங்க கவர்மெண்ட்டில், அதை வந்து ஒரு சிலர் மதிக்கணும் இல்லையா?
ம்.
அவர் சிஎம் வர்றதுனால நான் ஏன் பாதிக்கப்படணும் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்காம செயல்படுத்திட்டாரு. அந்த மாதிரி விஜய் ஒருவேளை இறங்கி செயல்பட்டால் தமிழகம் என்னவாகும், சென்னை நகரம் என்னவாகும், கரூரை சுற்றி இருக்கின்ற கிராமங்கள் அல்லது நகரம் பெரிய அளவு பாதிக்கப்படும். எனவே சட்டம் ஒழுங்கு மிக மிக அவசியம். அந்த சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்கின்றவர் நம்முடைய விஜய் அவர்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய சட்டம் சீர்குலையக்கூடாது, மேலும் பெரிய கலவரங்கள் வரக்கூடாது என்பதற்காக, அவர் பெயரை அதிகமாக கெடுத்து கொள்ளக்கூடாது என்பதற்காக பொறுமையோடு கூட இருக்கிறார். அதனால் மக்கள் மத்தியில் அவர் கலந்து வாழலை, மக்களோடு மக்களாக வாழலை அப்படின்னு சொல்லி நாம் தீர்மானிக்க வந்து மிக மிக பெரிய தவறு.
உங்களுக்கு வந்து நிறைய இன்ஸ்டிங்க்ட் ஒர்க் ஆகும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இதுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு நீங்களே பல விஷயங்கள்ல சொல்லியிருக்கீங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக என்னவா யோசிச்சிருக்கீங்க அவரை பத்தி?
அரசியலுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோ அவரை பற்றி எனக்கு தெரியாது. அரசியலுக்கு வந்த பிறகு 6 கூட்டங்கள் நடத்தியிருக்கார் இல்லைங்களா? இந்த 6 கூட்டங்களிலும் மக்களுடைய எழுச்சி கடல் அலையை போல இல்லையா, கடலின் மணலை போல திரள் கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டங்கள் எல்லா இடங்களிலேயும். போலீஸ்காரங்க எதிர்பார்க்காத அளவுக்கு, விஜயே எதிர்பார்க்காத அளவுக்கு திரளான கூட்டம் மக்கள் வந்திருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு வியப்பாக இருக்கிறது. கடவுள் ஏதோ ஒரு தீர்மானத்தை வைத்திருக்கிறார், நம்பர் 1. அதை மக்கள் மூலமாக கடவுள் வெளிப்படுத்துகிறார். யாருக்கு எதை சொல்ல வேண்டுமோ அதை பார்க்கிறவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தாலும், மத தலைவர்களாக இருந்தாலும், நடிகர்களாக இருந்தாலும், நடிகைகளாக இருந்தாலும், ஒரு எழுச்சி அவர்களுக்குள்ளாக சில அரசியலிலே இவரை பிடிக்காதவங்களுக்கு ஒரு விதமான எரிச்சல்கள், கோபங்கள் வரலாம். ஆனால் எந்த ஒரு எரிச்சலும், எந்த ஒரு கோபமும், எந்த ஒரு சதி வேலைகளும் ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை தடுக்கவே முடியாது. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்கா, எம்ஜிஆர் அரசியலுக்கு வரும்பொழுது அவரோட சில மினிஸ்டர்ஸ்லாம் கூட இருந்தாங்க இல்லையா, அனுபவம் நிறைந்த அரசியல்வாதிகள் இருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ளாக வரும் பொழுது அவருக்கு பின்பலமாக, பக்கபலமாக எந்த ஒரு மினிஸ்டர்ஸும் கிடையாது பாருங்க. ஏன்னா அவர் புதுசாக அரசியலுக்கு வராரு. இந்த புதுசாக தனி ஒரு மனிதனாக வரும் பொழுது இவ்வளவு எழுச்சிகள் வருகிறது மக்கள் மத்தியிலே என்று சொன்னால் அவருக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிறது. ஒரு வசனம் ஒன்று, கடவுள் செய்ய நினைத்ததை மனிதனால் தடுக்க முடியாது, கடவுள் கொடுக்க நினைத்ததை மனிதனால் தடுக்க முடியாது. இந்த இரண்டு கருத்துக்களையும் என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். விஜய் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவார் இன்ஷால்லா. அதை யாராலும் தடுக்க முடியாது.
ஒரு மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்லக்கூட மன தைரியம் இல்லாதவர் வந்து ஆட்சி அமைச்சா அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி கையாள்வாருன்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, மனிதர்கள் எப்பொழுதுமே வீழ்ச்சிகள் வரும்போது அது அனுபவங்களாக கற்றுக்கொள்வார்கள்.
அனுபவங்களாக எடுத்துக்கொள்வார்கள்.
ம்.
இது ஒரு நல்ல அனுபவம் தான் இல்லையா?
ம்.
நிறைய பேர் அடிக்கிற இந்த கிரிட்டிசிசம் இல்லையா?
அதுக்குன்னு 40 உயிர்கள் போன பிறகுதான் அனுபவத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமா?
இல்லையா, நம்ம பைபாஸில் ஏதாவது பார்த்தீங்கன்னாக்கா வேகத்தடை போடுவாங்க.
ம். ம்.
எப்போ போடுவாங்க பார்த்தீங்கன்னாக்கா, ஹைவேஸில் நடந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆக்சிடென்ட் ஆகும்.
ஆமாம், ஒன்னோட ஒன்று ஒரு பஸ்ஸோ லாரியோ ஒன்னோட ஒன்று மோதி ஒரு 10 பேர் 20 பேர் செத்த பிறகு தான் அந்த இடத்துல வேகத்தடை போடுறாங்க.
ம். ம்.
அதனால ஹைவேஸில் ரோடு போடுறவங்களுக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏன் 10 உயிர்கள் போன பிறகு தான் இந்த இடத்துல வந்து ஒரு வேகத்தடை போடணும், இந்த இடத்துல வந்து ஒரு சிக்னல் போடணும், இந்த இடத்துல ஒரு டிராஃபிக் போலீஸை போடணுன்றாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு அனுபவம் இல்லைன்னு அர்த்தமா? அனுபவம் இருக்கு.
ம். ம்.
உயிர்கள் பலி போன பிறகு தான், மக்கள் குரல் கொடுத்த பிறகு தான் அவன் தள்ளாட்சின்னு வரான் இல்லையா? அதுக்கப்புறம் தான் போடுறாங்க இந்த சிக்னலு, டிராஃபிக் போலீஸ் போடணும், அதுக்கப்புறம் வேகத்தடை போடணும் அப்படின்னு சொல்லி. ஒரு கொஞ்சம் அரசியல் அனுபவம் இல்லை. அவர் வந்து இப்போ என்ன தவறு பண்ணாருன்றதை நம்மளால சுட்டி காட்ட முடியுமா? லேட்டாக வந்தார் அப்படின்னாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்கும் இல்லையா? கவர்மெண்ட்ல கூட இந்த டைமுக்கு போகாதீங்க, இப்போ ஃப்ளைட் வந்து மேலே பறக்கணும் இல்லைங்களா, ஆகாயத்தில் வெதர் நல்லா இல்லை, அந்த டைமிங்கில் வேணாம் அப்படி சொல்லியிருந்தா அதை மீறி போக முடியுமா அவரால்?
ம். நிச்சயம்.
இவர் போகிறதுக்கு ஆசை, அந்த விமானத்தை ஓட்டுற பைலட் ரெடியாக இருப்பானா சாவறதுக்கு?
ம்.
மேகமூட்டம் இருக்குதுன்னு சொல்லி நீ ஏன்டா போகிறேன்னுவாங்க கம்பெனி இல்லையா? அந்த மாதிரி சில தடைகள் இருக்கலாம், எச்சரிக்கைகள் இருக்கலாம், உடல் ரீதியாக ஏதாவது பலவீனங்கள் இருக்கலாம்.
ம்.
அவர் போகிறதுக்கு முந்தின நாள் நைட்டே ஏதோ ஒரு சிக்கு, டாக்டர்ஸ் ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், நீங்கள் இத்தனை மணி நேரம் வரைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடாது, you must take rest அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கலாம். அதனால் அவர் வேணுன்ட்டே ஒரு ஆணவத்தோடு லேட்டாக போனார் அப்படின்னு சொல்கிறாங்கன்னாக்கா அது கற்பனைவாதிகளுடைய கற்பனைகள்,
ம்.
அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறை சொல்லுவது எப்படி வேணாலும் குறை சொல்லலாம்.
நிச்சயமாக 2026 தேர்தலில் பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் அவர்களுடைய அரசியல் இன்னும் எந்த அளவுக்கு போகிறது என்பது.
ஏ,
நன்றி.
thank you.